பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்ற என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். God purposely chose what the world considers nonsense in order to shame the wise, and he chose what the world considers weak in order to shame the powerful. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தேழு. நீங்கள் நேர்மையாக நடக்கின்றீர்களா? ஆனால் உங்கள் நேர்மைக்காக உங்களை அவமானப்படுத்தப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் குடும்பத்தின் சமாதானத்திற்காக உங்களை தியாகம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் உங்கள் தியாகம் குடும்பத்தில் உள்ளவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு ஆயிரம் துரோகம் செய்கின்றார்கள், நீங்கள் அவர்களை ஆயிரம் முறை மன்னிக்கின்றீர்கள். ஆனால் திரும்பி அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்கிறார்களா? கவலைப்படாதீர்கள். கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் உங்கள் நற்செயல்களை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கின்றார். அவர் உங்களை தம் மக்களாக தேர்ந்தெடுத்துள்ளார். நீங்கள் பிறரால் எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்படுகின்றீர்களோ, ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ, அதே இடத்தில் அவர்கள் முன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை தம் சொந்த பிள்ளைகளாக உங்களை ஏற்றுக்கொள்வார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து எவர்கள் முன் நீங்கள் அங்கீகரிக்கப்படவில்லையோ அவர்கள் முன் உங்களை உயர்த்துவார். தொடர்ந்து உங்கள் வாழ்வில் நேரிய செயல்களை செய்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ முழு முயற்சி செய்யுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க.
மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசறு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. வான்மண்ணின் ராக்கினியே வாழ்க வாழ்க. வாழ்த்துகின்றோம் போற்றுகின்றோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க.